வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது மீடியாக்களில் பேசும் பொருளாக இருப்பது தெரு நாய்களை பற்றியது. அந்த தெருநாய்களால் எங்கள் ஊரில் இரண்டு பிள்ளைகள் அடுத்தடுத்து உயிரிழந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நாய்கள் கடித்து மனிதர்கள் இறக்கிறார்கள். அதே தெரு நாய்களை வளர்த்தும் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் எங்கள் ஊரில். அது பற்றிய உண்மை சம்பவம்தான் அது. அது எப்படி என்று கேட்கிறீர்களா? வாருங்கள், வீடியோக்குள் போவோம். நாய்கள் மனிதனுக்கு பல வழிகளில் உதவுகிறது, அது உண்மைதான். ஆனால் அதைவிட தீமையே அதிகம். அப்படியே ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். இது நடந்து சரியாக மூன்று வருடம். ஒரு பத்து வயது அண்ணன், ஏழு வயது தம்பி பாடசாலை விட்டு வரும்போது குட்டி போட்டு ஒரு வாரமான நாய்க்குட்டிகளை தெருவில் விட்டுவிட்டு போய்விட்டார்கள் யாரோ. அதுவும் பெண் நாய்க்குட்டிகள். பார்க்க பார்க்க அழகாக இருந்ததால் அந்த பசங்களுக்கு அதன் மீது ஆசை. இரக்கப்பட்டு தூக்கி வந்து விட்டார்கள். அவர்கள் அம்மாவும் அக்கம் பக்கத்தினரும் எவ்வளவோ சொன்னார்கள் நாய் வேண்டாம் என்று. அதே இடத்தில் விட்டு விட்டு வாருங்கள் என்று அதட்டியும் பார்த்தார்கள். அவர்கள் மசியவில்லை. அழுது அடம் பிடித்து சாப்பிடாமல் இருப்பதால் அம்மாவும் அப்பாவும் சம்மதித்து விட்டார்கள். இருவரும் கூலி வேலை செய்தாலும் பசங்கள் மீது நிறைய பாசம். ஏழைகளிடம்தான் பணம் இல்லாவிட்டாலும் இரக்க குணம் நிறைய இருக்கே. அந்த நாயை பார்க்க அவர்களுக்கும் இரக்கம் வந்துவிட்டது. ஒரு மாதிரி சம்மதம் வாங்கி வளர்க்க ஆரம்பித்தாங்க அந்த பசங்கள். பாடசாலை விட்டு வந்தவுடன் அவர்கள் சாப்பிடுகிறார்களோ இல்லையோ, நாய்க்கு வச்சிருவாங்க அவர்களின் சாப்பாட்டை. நாய்களும் கொழு கொழுன்னு வளர்ந்து வருகிறது. அந்த நாயோடு தான் திரிவார்கள் எப்போதும். தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார்கள், ஆடுவார்கள், பாடுவார்கள். இரவில் தூங்கும்போது கூட நாயை கட்டிப்பிடித்து தான் தூங்குவார்கள். வீடே நாய் முடி, படுக்கையும் நாய் முடி, சாப்பாட்டிலும் கூட நாய் முடிதான். அவர்களுக்கு தெரியாதே விட்டமின் குறைபாட்டால் நாய்க்கு முடி கொட்டுவது பற்றி. காலையில் போனால் மாலையில் திரும்பும் பெற்றவர்கள் பிள்ளைகள் நாயோடு பாசமாக இருப்பதை பார்த்து பூரித்து போவார்கள். அந்த நாய்க்குட்டிகளும் அவர்களோடு ஒன்றிவிட்டது. பசங்களோடு சேர்ந்து இவர்களும் கொஞ்சுவார்கள். அந்த நாய்களை விட்டு பிரிய மாட்டார்கள். சரியாக ஒரு வருடத்துக்குள் இரண்டாவது பையனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மூச்சு எடுக்க சிரமப்பட்டான். உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனார்கள். அங்கு வாட்டில் அனுமதித்து பரிசோதனையும் நடந்தது. அதில் அந்த பையனின் நுரையீரல் முழுக்க நாயின் முடிகள். டாக்டர்களால் காப்பாற்ற முடியாமல் கைவிட்டு விட்டார்கள். அன்றே இறந்து விட்டான். அதேபோல் அடுத்த ஒரு மாதத்தில் மூத்த மகனும் இறந்து விட்டான். இருவருக்கும் நுரையீரல் முழுக்க நாயின் முடிகள். டாக்டர்களால் கூட காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது.
இப்போது அழுது என்ன புண்ணியம்? இது யார் யார் மீது குற்றம்? நீங்களே சொல்லுங்கள். அவர்களுடைய பாட்டி என்னிடம் சொல்லி அழுதார்கள். எங்கள் வீட்டு பசங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கள், அதனால் வந்த வினைதான் என்று. தெருவில் அந்த நாய்களை விட்டதால் தான் அவர்கள் வீட்டுக்கு எடுத்து வந்து வளர்த்தார்கள். தெருக்களில் நாய்கள் இல்லாவிட்டால் தெருக்கள் சுத்தமாக இருக்கும். மனிதர்களுக்கும் எந்த தீங்கும் நடக்காது. நாய்களே தேவையில்லை. நாய்களை கட்டுப்படுத்தினால் நன்றாக இருக்கும். இப்படி மனித உயிர்களை காவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று புலம்பினார்கள் அவர்களுடைய பாட்டி. நாய்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாய்கள் நன்றி உள்ளது தான், அதுவும் ஒரு உயிர்தான். ஆனால் அவைகள் மனிதர்களை சார்ந்து இருக்கிறது. ஆனால் மனிதன் அவனுக்கு நிறைய கடமைகள் இருக்குது, லட்சியம் இருக்குது, பல வருடங்கள் வாழ வேண்டிய அவசியமும் இருக்குது. தன் பெற்றோர்களை பிள்ளைகளை காப்பாற்றிய காப்பாற்ற வேண்டிய தேவையும் இருக்குது. நாய்களின் ஆயுட்காலம் பதினைந்து முதல் பதினான்கு வருடம்தான். ஆனால் மனிதர்கள் பல வருடம் வாழ வேண்டிய அவசியமும் இருக்குது. அதனால் சொல்ல வருவது என்ன?